நான் சொல்றவர் தான் வேட்பாளர், அவங்கள வெல்ல வைக்கிறது தான் உங்களோட வேலை அப்படின்னு சர்வாதிகாரியா மாறி இருக்கிற Stalin பேசியிருக்கிறாரு. அவர் பேசினது எந்த கூட்டத்துல, எதற்காக பேசினார்? அது மட்டும் இல்லாம இப்ப ஏற்கனவே மூத்த அமைச்சர்கள் மேல எல்லாம் பல சிக்கல்கள் வந்து அவங்க சிலர் வந்து பதவியும் விலகி இருக்கிறாங்க, சிலருக்கு இலாக்கா மாற்றங்களும் நடந்திருக்கு. அதனால மொத்தமா திமுக கூடாரம் வந்து இதுல கொஞ்சம் கலகலத்து போயிருக்கு. இது பத்தாததுக்கு கூட்டணி கட்சிகள் வேற அவங்க பங்குக்கு சில வேலைகளை செய்துகிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா Congress, VCK இவங்க ரெண்டு பேரும் செய்யறாங்க. கூட ஏதோ சிறிய அளவுல கம்யூனிஸ்டுகளும் வேல்முருகன் அவர்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் செஞ்சது என்ன, திமுக இதை எப்படி கையாளுது இல்ல கையாள போகுது, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சரியா ஒரு வாரம் முன்னாடி திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல பேசின முதல்வர் Stalin, திமுக தலைவர் Stalin அப்படிதான் அங்க பேசுறாரு. அவர் பேசும்போது நாங்க சொல்றவங்க தான் வேட்பாளர், நாங்கன்னா அவர் தலைமை சொல்றதுதான் வேட்பாளர், அவங்களை ஏற்றுக்கொண்டு நீங்க அவங்கள வெல்ல வைக்கிறதுக்கான எல்லா வேலைகள்லையும் ஈடுபடணும். இனிமேல் தேர்தலுக்கு நெருக்கத்துல வந்துட்டோம், ஒரு ஆண்டு இருக்கு, ஆனா நெருக்கத்துல வந்துட்டோம். இனிமேல் அமைச்சர்கள்லாம் உங்களோட மாவட்டங்கள்ல போயிட்டு ஒவ்வொரு வார்டு ரீதியா போயிட்டு வேலை பாருங்க, சட்டமன்ற உறுப்பினர்களும் அதை செய்யுங்க, சென்னையில இருக்கிறத விட அதிக நேரத்தை உங்களோட தொகுதிகள்ல உங்களோட மாவட்டங்கள்ல செலவிடுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு Stalin. இதுல குறிப்பா என்னன்னா, திமுக காரங்க எப்ப பார்த்தாலும் அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கிறதுக்கு நான் சொல்றவங்க தான் வேட்பாளர்னு சொல்றாரு, அப்ப போஸ்டர் ஓட்டுறவன் போஸ்டர் ஓட்டிக்கிட்டே இருப்பானா அப்படின்ற கேள்வியை முன் வைப்பாங்க. அது போஸ்டர் வைக்கிறவங்க கூட நிறைய பேர் இந்த கட்சியில வேட்பாளர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதெல்லாம் மறைச்சிட்டு நாம் தமிழர் மேல விமர்சனத்தை வைக்கிறதுக்காக திமுக காரங்க இந்த விமர்சனத்தை தான் எடுத்து வைப்பாங்க. அதுதான் இப்போ திமுக மேலேயே திரும்பி இருக்கு. நான் சொல்றவங்க தான் வேட்பாளர், உங்க வேலை அவங்கள வெல்ல வைக்கிறது தான், யாரை வேட்பாளராக போட்டாலும் அதை ஏற்றுக்கொண்டு வேலை செய்யுங்க அப்படின்னு Stalin பேசியிருக்கிறார். பேச வேண்டிய தேவை என்னன்னா, ஒரு ஆண்டு இருந்தாலும் இப்பவே திமுகக்குள்ள எந்தெந்த சட்டமன்ற தொகுதியில யாரு வேட்பாளர் அப்படிங்கிறதுக்கான காய் நகர்த்தர்கள் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பேசு பொருள் ஆயிட்டே இருக்கு. சில ஊடகங்கள், ஏன்னா பெரும்பாலும் ஊடகங்கள் திமுக பற்றின எதிர்மறை செய்திகளை பேசுவதே இல்லை, சில ஊடகங்கள் எடுத்து பேசுறாங்க. அதுல எங்கெங்க இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் செய்திகளா கசிய விட்டு வெளியே வர்றதுனால, ஏன்னா இந்த மாதிரி செய்தி யாரோ வெளியே விட வேணாம், அங்கேயே ரெண்டு தரப்பு இருக்கும், ஒரு தரப்பு பற்றிய செய்தி இன்னொரு தரப்பு வெளியிடும், அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி செய்திகள் வெளியே வருது. வரதை பார்த்த உடனே Stalin இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும், அமைச்சர்களோ இல்ல மாவட்ட செயலாளர்களோ அவங்க யாரையாவது கொண்டு வந்து முன்னிறுத்தி அழுத்தம் கொடுக்க போறாங்கன்றதை முன்னுணர்ந்தே இந்த பேச்சை பேசியிருக்கிறார். இந்த பேச்சை பேசுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ஒண்ணுக்கு ரெண்டு இல்ல மூன்று அமைப்புகள் இப்போ திமுகவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஐபேக் இருந்தது, இருபத்தொன்னு தேர்தலில் திமுகவுக்காக வேலை செஞ்சாங்க. அதுல பிரசாந்த் கிஷோர் அதுல இருந்து வெளியேறி போனாலும் ஐபேக்கோட ஒரு குழுமம் வந்து திமுகவுக்கு தொடர்ச்சியா வேலை செய்யறதா தான் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ராபின் சர்மாவோட நிறுவனத்தையும் இவங்க ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களும் வேலை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரி இன்னொரு ஒரு நிறுவனத்தை மாப்பிள்ளை சார் அவர்களும் தொடங்கி இருக்கிறாரு, பெண் நிறுவனம், அவங்களும் வேலை செய்யறாங்க. அப்போ இத்தனை பேர் வேலை செய்யறதுனால அவங்கெல்லாம் ஏற்கனவே இந்த மாதிரி ஆய்வுகளை செஞ்சிருப்பாங்க. இந்தந்த இடத்துல இவர் இவரை போட்டா சரியா இருக்கும்ன்ற கருத்துக்கள் அந்த தரப்புல இருந்தும் ஏற்கனவே வர தொடங்கியிருக்கும். அப்போ அது வரும்போது அவங்க சொல்றதையும் கேட்கணும். அப்போ வெல்றது ஒண்ணுதான் நோக்கம், அதுக்காக எதையும் யார் சொல்றதையும் கேட்கலாம். ராபின் சர்மா சொல்லலாம், அல்லது அவரும் ஒரு வட இந்திய பார்ப்பனர் தான். அதே போல ஏற்கனவே வட இந்திய பீகாரிய பிராமணனான பிரசாந்த் கிஷோர் சொன்னதை கேட்டுதான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதனால யாரோ ஒரு வட இந்திய பிராமணன் சொல்லுவான், அதை நம்ம கேட்டு செஞ்சிருவோம் அப்படிங்கிற நிலையில தான் Stalin இருக்காரு. அதுக்காக தான் தலைமை சொல்றவங்க தான் வேட்பாளர், நீங்க அதை கேட்டு அவங்கள வெல்ல வைக்கிறதுக்கான வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு பேசியிருக்கிறது. இப்ப இதுல இன்னொரு கேள்வியும் வருது. என்னன்னா, இவங்க கேட்பாங்கல்ல, போஸ்ட் ஓட்டுறோம் போஸ்ட் ஓட்டிக்கிட்டே இருக்குமானா, திமுகல போஸ்ட் ஓட்டுறதுக்குலாம் ஆள் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எதுவும் நேரடியா செய்யறது இல்ல. அப்ப அங்க எழற கேள்வி என்னன்னா, அப்ப நம்மளாம் யாரு, நம்மளாம் என்ன செய்யறோம்னு அங்க இருக்கிற அடுத்த நிலை தலைவர்களுக்கே அந்த கேள்வி வந்திருக்கு. குறிப்பா நான் எல்லாரும் தான் சம்பாதிக்கிறோம் இந்த அரசுல, ஆனா அவங்க மட்டும் அவங்க ஒரு வேட்பாளர் சொன்னாங்கன்னா அதை நம்ம ஏத்துக்கிட்டு வேலை செய்யணும், நம்ம கிட்ட கேட்க கூட மாட்டாங்க, நம்ம சொல்றதை எடுத்துக்கவும் மாட்டாங்க அப்படின்னா அப்போ செலவு செய்யறதுக்கு மட்டும்தான் நம்மளா, அவங்களும் தானே சம்பாரிச்சிருக்கிறாங்க, அந்த காசை கொடுக்காம செலவு மட்டும் நம்மள செய்ய சொல்றாங்க, ஆனா நம்ம சொல்ற வேட்பாளரை கூட எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னா அது எப்படி நியாயம்ன்ற குமுறல் இன்னைக்கு திமுகவுக்குள்ள ஹெவியா எல்லா இடத்தும் கேட்க தொடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம இப்போ ஐயா பொன்முடி அவர்கள், துரைமுருகன் அவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஏற்பட்ட சிக்கல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். செந்தில் பாலாஜி நீதிமன்றமே சொல்லிருச்சு, அதனால நீக்கப்பட்டாரு. இவருக்கு பொன்முடிக்கு அடுத்து நடக்கலாம்ன்றது தெரிஞ்சு இவங்களே வந்து முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அவரும் பதவி விலகி இருக்கிறார், கட்சியிலிருந்து ஏற்கனவே பதவி விலக்கப்பட்டிருக்கிறார். இப்ப சிக்கல் என்னன்னா, பொன்முடிக்கு உண்மையிலே அடுத்த முறை அங்க போட்டியிடுறதுக்கு வேட்பாளரா வாய்ப்பு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்கன்ற கேள்வியே வந்துருச்சு. அப்ப பொன்முடி இவ்வளவு ஆண்டுகள் இருந்தவர், கிட்டத்தட்ட எழுபதுகள் கடைசி எண்பதுகள் தொடக்கத்துல இருந்து இருக்கிறாரு. இத்தனைக்கு தீக்கால இருந்து வந்தாரு. திராவிட பாரம்பரியம்னா அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு பட்டு பாரம்பரியம் வழியா தான் அவங்க குடும்பத்தோட நெருக்கமானாரு. அதாவது புடவை வாங்கி கொடுத்து விருந்து வச்சுதான் அவர் நெருக்கமானதா தான் சொல்றாங்க. இதெல்லாம் இருந்து அந்த காலத்துல இருந்து இவ்வளவு பெரிய நட்பு இருக்கு அவருக்கு. அவரையே இப்படி தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா அப்ப நம்மளாம் ஏமாத்துறோம், நம்ம இது வரைக்கும் இருந்த மாதிரியே இருக்கணுமா, இல்ல நம்மளை காப்பாத்திக்க, நம்ம இது வரைக்கும் சம்பாதிச்சதை காப்பாத்திக்க ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிற சிந்தனைக்கு பல மூத்த திமுக காரங்க வந்ததா சொல்றாங்க. குறிப்பா என்னன்னா, பொன்முடி மட்டும் இல்லாம துரைமுருகனையும் கிட்டத்தட்ட கைவிடுற நிலைக்கு வந்துருச்சு திமுக அரசு. ஏன்னா அவர் மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, இடி நெருங்கிக்கிட்டு இருக்கு. எந்நேரமும் அவருக்கும் பொன்முடிக்கு ஏற்பட்ட சிக்கலோ செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்ட சிக்கலோ ஏற்படலாம். அதனாலதான் உடனேவே அவருக்கு கொஞ்சம் சட்டம்னு அதிக வேலை இல்லாத ஒரு இலாக்காவை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அடுத்த முறை பொன்முடிக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்றது கிட்டத்தட்ட உறுதியானது போல துரைமுருகனுக்கும் நடக்கலாம்ன்ற பேச்சு அடிப்படுது. குறிப்பா என்னன்னா, ஏற்கனவே திமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த அன்பழகன் அவர்கள் கடைசி காலகட்டத்துல அவர் நான் போட்டியிடலன்னு ஒதுங்கிட்டார் அந்த போட்டியில இருந்து. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு ரெண்டு தேர்தலையுமே அவர் இருக்கும்போது அவர் போட்டியிடலை. அதனால அந்த மாதிரி ஒரு நிலையை துரைமுருகன் தனக்கு அவங்களா சீட்டு கொடுக்காம செய்யறதை விட நம்மளே கூட முன்கூட்டியே நான் இனிமேல் போட்டியிடலன்னு சொல்லி ஒதுங்கிடலாமா அப்படின்ற சிந்தனையிலையும் இருக்கிறதா சொல்றாங்க. மூத்தவர்களுக்கே இந்த நிலைனா நமக்கு என்ன அப்படின்னு இன்னும் பல இளையவர்கள் கொஞ்சம் கலக்கத்துல இருக்கிறதா சொல்றாங்க. மொத்தத்துல திமுக கூடாரமே ஒரு கலக்கத்துல தான் இருக்கு, கலகலத்து போயிருக்குன்னு தான் சொல்லணும். இதுல என்னன்னா, இது பத்தாக்குறைக்கு கூட்டணி கட்சிகள் அவங்களோட வேலையை தொடங்கிட்டாங்க. எல்லாரும் பார்த்திருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி Congress சார்பா ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டது, போஸ்டர். அந்த சுவரொட்டியில துணை முதல்வர், வருங்கால துணை முதல்வர் செல்வ பெருந்தகைன்னு போட்டு ஆட்சியில் அதிகாரம் கேட்டு அவங்க ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அப்ப அடுத்த முறை இன்னும் அதிகமாக சீட்டு கேட்க போறதா Congress தரப்புல பேசிக்கிறாங்க. அப்ப கேட்டு வாங்கினாங்கன்னா அதுல அவங்க வெல்ற இடங்கள்ல ஆட்சி அமைஞ்சால் அமைகிற ஆட்சியில துணை முதல்வரா செல்வ பெருந்தகை இருப்பாருன்னு இப்பவே போஸ்டர் அடிச்சு ஒட்ட தொடங்கியிருக்கிறாங்க Congress காரங்க. இதை பார்க்கும் போதும் திமுகவுக்கு இது வரைக்கும் பெரிய குடைச்சல் இல்லாம நம்ம நம்மளை தவிர யாரும் கேப்பார் இல்லாம இருந்த Congress கட்சிக்கு இன்னைக்கு கொடுக்கு முளைச்சிருக்கே அப்படின்னு ஒரே குத்தல்ல தான் இருக்கிறாங்க. இது பத்தாதுக்கு ஏற்கனவே ஆட்சியில் அதிகாரம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த அண்ணன் Thirumavalavan அவர்கள் என்னை வந்து ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, இங்க இவங்க கூப்பிட்டாங்க, அங்க அவங்க கூப்பிட்டாங்கன்னு பாஜகவோட ஒரு மிக முக்கிய மூத்த தலைவர் என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசினாரு. இத்தனை இடங்கள் கொடுக்கறதா சொன்னாங்க அப்படின்னு பேசுறாரு. அதே போல அதிமுக தரப்புல அவருக்கு எத்தனை இடங்கள் கொடுக்கறதா பேசியிருந்தாங்கன்ற செய்திகள் இந்த காலகட்டத்துல கசிய தொடங்குது. அவங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு இடம் கொடுக்குறோம், இருபத்தஞ்சு இடம் கொடுக்குறோன்ற வரைக்கும் அவங்க பேசியிருக்கிறதா செய்திகள் வெளியாகுது. அப்போ இந்த மாதிரி செய்திகள்லாம் வெளியாகும் போது இது ஏற்கனவே நேரடியா திமுக கட்சிக்குள்ளேயே ஒரு அழுத்தத்துல இருக்கு. இது இல்லாம கூட்டணி கட்சிகள் அங்க கூட்டணிக்குள்ளேயே இருந்துகிட்டு இப்படி இன்னொரு ஒரு புதிய விதமான அழுத்தத்தை கொடுக்கறது. ஏன்னா ஏற்கனவே அவங்க எல்லாருமே அதிக இடங்கள் கேட்க போறாங்கன்றது தெரிஞ்சிருச்சு. அப்போ அதிக இடம் கேட்காம இருக்க போறது எனக்கு தெரிஞ்சு மதிமுக மட்டும்தான். ஆறு இடமே வேணாங்க, அவ்வளவு பேர் இல்ல, எங்களுக்கு மூணு போதுன்னு மூணு இடத்த திரும்ப கொடுத்தாலும் கொடுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா VCK கட்டாயம் ரொம்ப அதிகமா இரட்டை இலக்கத்துலதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆளூர் ஷானவாஸ் கிட்டத்தட்ட திமுக காரர் மாதிரியே பேசுவாரு. அவரே கூட இரட்டை இலக்கத்துக்கு கம்மியா எதுவுமே ஏற்க மாட்டோம், அது எங்க தலைவர் இல்ல, நானே கூட வேணான்னு சொல்லுவேன் அப்படின்ற அளவுக்கு தீவிரமா பேச தொடங்கியிருக்கிறாங்க. அப்போ விசிகாவும் ஒரு வகையான போர்க்கொடியை தூக்கிருச்சு. கம்யூனிஸ்டுகள் ஏற்கனவே சில விமர்சனங்களை ரொம்ப மென்மையா வச்சிருக்கிறாங்க. எவ்வளவோ சிக்கல்கள் இருக்கும்போது வாயை திறக்காத கம்யூனிஸ்டுகள் இந்த காலகட்டத்துல வந்து சில விமர்சனங்களை வைக்கிறதுக்கான காரணம் அவங்களோட இடத்தேவைதான். அவங்களுக்கும் இந்த முறை அதிகமான இடங்கள் தேவைப்படுது. இது மட்டும் இல்லாம திமுகவே ஒரு ப்ராஜெக்டை போட்டு கொடுத்து நிறைய பேரை வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து கொண்டு வந்து சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அந்த ப்ராஜெக்டை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவங்க தரப்புல இருந்தே ஒரு அணியின் செயலாளரை போட்டு எல்லா வேலையும் செஞ்சு இன்னைக்கு கடைசியில இவங்க சேர்த்து விட்ட ஆட்களை வச்சே அந்த தரப்புல இருந்து கூடுதல் இடங்களை கேட்கறதாவும் பேசிக்கிறாங்க. அவங்க ஏதோ இத்தனை இடம் கேட்போம், அத்தனை இடம் கேட்போம், பத்து இடம் கேட்போம்னா ஒத்த ஒத்த சீட்டுக்காரங்க வந்து இப்ப பத்து சீட்டு கேட்கற அளவுக்கு பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னடா இது, இவ்வளவு நாள் நம்ம சொல்றதை கேட்டுட்டு அமைதியா மூன்று தேர்தல்களை கடந்தோம், ஆனா நான்காவது தேர்தல் நமக்கு இவ்வளவு சிக்கலா இருக்கேன்னு பல காரணங்களால தூக்கம் இழந்த ஐயா Stalin அவர்கள் இப்ப இந்த கூட்டணி கட்சிகளாலையும் தூக்கத்தை இழந்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். இது பத்தாததுக்கு பாமகவை எப்படியாவது உள்ள கூட்டிட்டு வரணும்னு சில மூத்தவர்கள் முயற்சி செய்யறதும், அப்படி வந்தா நல்லா தான் இருக்கும், இருக்கிறவங்களுக்கே இடம் இல்லையே, எப்படி அவங்கள வேற சேர்க்கறது அப்படின்னு ஒரு சிந்தனையில திமுகவின் தலைமை இருக்கிறதாகவும் செய்திகள் வருது. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி இது பெரிய குடைச்சலாதான் திமுகவுக்கு இருக்கு. அந்த வளர்ச்சியும் இன்னைக்கு அவங்க யார் பக்கமாவது போயிட்டா முடிஞ்சிச்சு அப்படிங்கிற அளவுக்கு பேசு பொருளா இருக்கு. இது வரைக்கும் இவங்கெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசினவங்க வந்து இவங்க யாரையாவது ஆதரிச்சாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கு. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவா நாங்க யார் பக்கமும் போக மாட்டோம்னு சொன்னதுனால அது தங்களுக்கு சாதகமா வேலை செய்யுமோ அப்படின்னு தான் ஐயா Stalin உம் திமுக தரப்பும் பாக்குது. அதுக்கான வேலைகள் தான் இந்த ஊடக ஊடகவியலாளர்கள் சந்திப்பு நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இது அடிக்கடி நடக்கிறதா, இது வழமையா நடக்கிறதா. நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்பவும் இந்த மாதிரி ஒரு சந்திப்பு நடந்துச்சு. இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்னாடியும் இது போல ஒரு சந்திப்பு நடந்துச்சு. அந்த சந்திப்புக்கு பிறகு அதுல கலந்துகிட்ட நிறைய ஊடகவியலாளர்கள் கையில புதிய ஐபோன் இருந்ததை பார்த்ததா நிறைய செய்திகள் அந்த காலகட்டத்துல வெளிவந்துச்சு. அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே கிஃப்ட் கவர்கள் அன்னைக்கு கொடுக்கப்பட்டதா சொன்னாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பை, அந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பை நடத்தினது இந்த நேர்மையாளர்னு சொல்லிக்கிற பிடிஆர் அவர்கள் தான். அப்ப அவர் தான் ஐடி விங்கின் தலைவரா இருந்தாரு. அப்ப அந்த மாதிரி ஒரு வழமையா நடக்கிறதா இந்த முறையும் நடந்திருக்கு. அவங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டது, என்ன வாங்கிக்கிட்டாங்க, அதாவது செய்தியா இல்ல வேற ஏதாவது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இப்ப தெரியாது. கால ஓட்டத்துல யாராவது எங்கேயாவது வெளியே செய்திகள் வரும்போது தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த ஊடகங்களை அவங்கள சந்திக்கும் போது திமுகவின் ஊடக யுக்திகளை கட்டாயம் சொல்லியிருப்பாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்கணும். என்னன்னா, இப்ப நான் அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சொ- சொன்னேன் இல்லையா, தனித்து தான் போட்டின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப இவங்க தனித்து போட்டிடுறது எதனால அப்படின்னு ஒரு நரேட்டிவை உருவாக்கணும். அப்ப வந்து நம்ம ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கிறோம் பாஜகவின் பி டீம்னு நீங்க போய் பேசுங்க, இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்ப விஜய் வேற புதுசா வந்திருக்கிறாரு, அவரை ஏதாவது ஒரு பக்கத்துக்கு தள்ளி விடுறதுக்கான வேலைகள் செய்வோம், அவர் வந்து பாஜகவோட பேச்சுவார்த்தையில இருக்காருன்னு கிளப்பி விடுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படிங்கிற சில எண்ணங்களையும் அவர்களிடம் சொல்லி அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலைகள்ல இந்த ஊடகங்கள் இப்ப ஈடுபடும். நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாவே அதான் செய்யறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ஏற்கனவே இந்த நான் சொன்ன மூன்று நிறுவனங்கள்ல ஒரு நிறுவனத்தின் நேரடி கண்காணிப்பு, ஆதரவு மற்றும் வழிகாட்டல் இதெல்லாம் இருக்கு. அதுல தொடர்ந்தும் இந்த வேலைகளை இவங்க செய்வாங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு தான் இந்த ஊடக சந்திப்பு. இப்ப இது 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 எப்படின்னா, அவங்களுக்கு கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு, கூட்டணியால பிரச்சனை இருக்கு, எதிர்த்து களம் காண்ற எதிரிகளால பிரச்சனை இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப பாஜகவும் அதிமுகவும் வேற கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அதை பார்த்தும் பயந்து போயிருக்காங்க. இப்ப பாஜக இந்த கூட்டணியை வலுப்பெற வைக்கிறதுக்காக, வெற்றி பெற வைக்கிறதுக்காக இவங்களை டார்கெட் பண்ணுமே அப்படிங்கிற ஒரு கலக்கத்திலையும் இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் எப்படி கையாளுறது அப்படிங்கிற ஒரு கலக்கத்துல இருக்கிற Stalin அவர்கள் ஊடகங்களை பார்த்து அவருடைய ஊதுகுழலா இருக்கும் இந்த ஊடகங்கள் அவங்களோட பலத்தை, அவங்களை இவங்களோட சேர்ந்து அந்த பலத்தை பெருக்கிக்கிறதுக்கான வேலையா தான் நம்ம இந்த ஊடக சந்திப்பையும் பார்க்க முடியும்.
எது எப்படி இருந்தாலும் கலகலத்து போயிருக்கிறது. அடுத்த தேர்தல் முடிகிற வரைக்கும், அடுத்த ஒரு ஆண்டுக்கு வந்து இப்படியே தான் இருக்கும். இந்த பரபரப்புகள் இருக்கும். நிறைய பேர் நிறைய பேசுவாங்க. குறிப்பா அண்ணன் Thirumavalavan அவர்களும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளும் என்னென்ன பேசுறாங்கன்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பேசாத Congress ஏ பேசுதுன்னா இவங்கெல்லாம் பேச மாட்டாங்களா?